ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமாக என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த காஞ்சி கைலாசநாதர் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கோயிலை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். அதனுடைய சிறப்பம்சங்களை பற்றியும் பார்க்கலாம் வாங்க. அதாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், பல்லவ மன்னன் மகேந்திரவர்மன் பல திருப்பணிகளை வந்து செய்த போதிலும் அவனுக்கு வந்து ஒரு தீராத ஆசை இருந்ததாம். மண், மரம், செங்கல், சுண்ணாம்பு எதுவுமே இல்லாமல் வந்து ஒரு அற்புதமான ஒரு ஆலயத்தை அமைத்திரணும் அப்படின்னு சொல்லி அந்த மன்னனின் பெருங்கனவினை வந்து அவனது மரபில் வந்த அரசன் தான் வந்து, அரசன் அப்படின்னு சொன்னால் ராஜசிம்மன் வந்து நிறைவேற்றினதாகவும் கூறப்படுகிறது. அதாவது இந்த காஞ்சியில் இந்த கைலாசநாதரினும் கைலாயநாதரை வந்து மிக அழகாக வந்து எழுப்பியிருக்காராம் இந்த ராஜசிம்மன். வாங்க பார்க்கலாம். அதாவது தென்னிசை கைலாசம் என்று அழைக்கப்படுகின்ற இந்த கோவில் வந்து சுமார் வந்து 1200 வருடங்களுக்கு முன்னர் வந்து பல்லவர்களால் வந்து கட்டப்பட்ட கோவிலாகவும் இது இருக்கிறது. இந்த கோவிலின் அமைப்பு வந்து மாமல்லபுரத்தில் வந்து உள்ள சிற்ப கோவில்களை வந்து ஒத்துள்ளதுன்னு சொல்லலாம். போரில் வந்து சிங்க போன்றவன் என்ற பெருமையை வந்து பெற்ற அரசன் தான் இந்த ராஜசிம்மன். அதனையும் வந்து சுட்டி காட்டும் விதமாக வந்து இந்த கோயில் முழுவதையும் வந்து சிங்கங்களே தாங்கி நிற்கிறது போல வந்து காட்சியளிக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த கோயிலில் வந்து நாம் காணும் ஒவ்வொரு சிற்பமும் வந்து சிவராக்கிரமத்தின் வந்து வெளிப்படுத்தும் ஒரு படி அமைந்துள்ளது அப்படின்னு சொல்லலாம். வேறு எந்த கோயிலும் வந்து பார்க்க முடியாத அளவிற்கு வந்து அழகிய சிற்பங்களை கொண்ட உள் சுற்றை காணும் போதே வந்து வியப்பில் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. அதாவது சிவபெருமான் தோற்றங்களை வந்து அவனது பராக்கிரமங்களை வந்து நாயன்மார்கள் தங்கள் பாடல்களை போற்றி பாடியுள்ள அத்தனை பாடல்களும் வந்து எடுத்துக்காட்டாகத்தான் இந்த கோயிலில் அமைந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால், இங்குள்ள சிற்பங்களின் ஒரு புறம் வந்து சம்கார மூர்த்தங்களாகவும் மறுபுறம் வந்து அனுகிர மூர்த்தகங்களாகவும் அமைந்துள்ளது. இதனை வந்து வடிவமைத்த வந்து சிற்பியின் கற்பனையும் ஆன்மீக அறிவாற்றலையும் வந்து நமக்கு எடுத்துரைப்பதாகவே இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதாவது சொல்லுவாங்க, அவனே என்ற அற்புத தத்துவத்தை அனுதினம் வந்து எடுத்துரைக்கிறது இந்த கோவிலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சிற்பக்கலையும். அதாவது இந்த திருக்கோயிலில் வந்து மகா சிவராத்திரி வந்து வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டு வருகிறதாம். இதில் வந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து சிவனை வழிபாடு செய்வார்கள். பிரதோஷ நாட்கள்லையும் வந்து சிறப்பு வழிபாடு வந்து நடைபெறதாம். இந்த கோயிலில் வந்து மாதந்தோறும் வந்து 2 திருவிழாக்கள் வந்து நடைபெறுவதை வந்து போன்று வெகு விமர்சையாக வந்து நடைபெறுமாம் இந்த கோயிலில் வந்து திருவிழாக்கள். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், பக்தர்கள் தங்களது வேண்டுதல்கள் அனைத்தையும் நிறைவேற இங்குள்ள கைலாயநாதரை வந்து தரிசித்து செல்கிறார்களாம். வேண்டுதல்கள் வந்து நிறைவேறணும் அப்படின்னு சொல்லி இங்கே இருக்கக்கூடிய கைலாசநாதருக்கு வந்து புது வஸ்திரம், சாத்திரம், பால் அபிஷேகம் செய்து தங்களது நேர்த்திக்கடனையும் வந்து செய்கிறது வழக்கமாக இருக்கிறதா. இன்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நாங்கள் வந்து கைலாசநாதரை பற்றி பார்த்திருந்தோம். அதாவது ஆலயத்தினுடைய வரலாற்று சிறப்பம்சங்களை பற்றியும் பார்த்திருந்தோம். இன்றைய ஆன்மீகம் சம்பந்தமான விடயம் உங்களுக்கும் சிறப்பாக பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். நீங்களும் இந்த கைலாசநாதருக்கு வந்து சென்று உங்களுடைய ஆசிரையும் சிவனுடைய அருளையும் நீங்களும் பெற வேண்டும் அப்படின்னு சொல்லி கூறிக்கொள்கிறேன். மற்றும் ஒரு ஆன்மீகம் சம்பந்தமாக உங்களோடு சந்திக்கிறேன். நன்றி.